கர்த்தருக்கு பிரியமானவர்களே, 103ஆம் சங்கீதத்தில் நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவர் நமக்கு செய்தவைகளை எண்ணி அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று அந்த சங்கீதம் ஆரம்பிக்கிறது. அநேக காரியங்கள், கிட்டத்தட்ட 16 காரியங்கள் அந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு செய்தார், ஆகவே அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று. ஆனால் அவற்றில் மிக முக்கியமான ஒரு காரியத்தை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். 103ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார், நோய்களை குணமாக்கி இருக்கிறார், நன்மையினால் நிரப்பி இருக்கிறார், நம்முடைய வயதை வாழ வயது போல் ஆக்கி இருக்கிறார். அப்படி எத்தனையோ காரியங்களை அவர் நமக்கு செய்தாலும் நாம் நன்றி செலுத்த வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாய் நமக்கு செய்யவில்லையா? நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் அவர் சரி கட்டவில்லையா? தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். நாம் செய்த பாவத்திற்கெல்லாம் அவர் தண்டனை தான் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் கிருபையாய் மன்னித்து இன்றைக்கும் நம்மை நம்பி சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாரே, அதை நினைத்து நாம் நன்றி சொல்ல வேண்டும். உங்களுக்கு புரியும் விதத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனை ஆண்டவர் உயர்த்தி ராஜாவாய் வைத்தார். ஆனால் அவனோ பச்சை பாலிடத்தில் தவறுகிறான். உடனே ஆண்டவர் அவன் செய்த தவறுக்கு நீ இனி ராஜாவாய் இருப்பது தகுதி அல்ல என்று தள்ளிவிடவில்லை. மாறாக கிருபையாய் அவனுடைய பாவத்தை மன்னித்தார். ஆகவேதான் தாவீது நன்றியுள்ள இருதயத்தோடு அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நொறுங்குண்ட இருதயத்தை நீர் புறக்கணியீர், நான் பாவம் செய்து விட்டேன், என் பாவத்தை மன்னியும், நான் கர்ப்பத்தில் உருவாகும் போதே பாவத்தில் உருவானேன் என்று அநேக காரியங்களை சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவரை துதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார். தேவ ஜனமே, அதே போல சவுலாயிருந்து பவுலாய் மாறினவரை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஜனங்களை துன்பப்படுத்தினான், சபையை அநேகமாய் துன்பப்படுத்தினான். அந்த பாவத்திற்கு ஆண்டவர் தண்டனை கொடுத்திருப்பாரானால் பவுல் உயிரோடு இருந்திருக்க மாட்டார். ஆனால் கிருபையாய் மன்னித்து பவுலை சந்தித்து, நீ துன்பப்படுத்துகிறவர் நான் தான் என்று தன் வேதனையை சொல்லி அவனை மாற்றி அநேக நிருபங்களை எழுத வைத்தாரே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை தாவீதை போல இருக்கலாம். ஆண்டவர் உங்களை குழியிலிருந்து எடுத்து உன்னதமான ஒரு பொறுப்பை கொடுத்து வைத்திருந்திருக்கலாம். அவற்றின் மத்தியிலும் நீங்கள் பாவத்தில் விழுந்திருக்கலாம். இன்றைக்கும் ஐயோ நான் தவறிவிட்டேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர் உங்கள் பாவத்துக்கு தக்கதாய் ஒருபோதும் செய்யவில்லை. அதற்காக உங்கள் பாவங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பாரா என்றால் இல்லை.
நிச்சயம் அதற்கான அடிகள் விழத்தான் செய்யும். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நாம் செய்த பாவத்திற்கு இணையான தண்டனையை கொடுப்பதே இல்லை. அதை நினைத்தே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, ஒருவேளை நாம் பவுலை போல இருக்கலாம். ஆண்டவரை அறியாமல், ஆண்டவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று ஆண்டவரை அநேகமாய் காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, இரண்டு விதமான ஜனங்களுடைய பாவத்திற்கு தக்கதாக அவர் செய்யவில்லை. இன்றைக்கு உங்களுக்கும் அவர் அப்படி செய்ய போகிறதில்லை. உங்களுடைய பாவங்கள் மிக பெரியதுதான். அவ்வளவாய் பாவம் செய்து விட்டீர்கள், உண்மைதான். அதற்கு சரி கட்ட ஆண்டவர் இறங்கினால் நாம் உயிரோடு கூட இருக்க மாட்டோம். ஆனால் அவர் கிருபையாய் நம்மை மன்னித்திருக்கிறாரே. நம் பாவங்களை, நம் குற்றங்களை, மீறுதல்களை எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து விட்டாரே. அதை நினைத்து இன்றைக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை துதிப்போம். ஆம் தேவ ஜனமே, நம் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டது, மறக்கப்பட்டது என்பதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதை உணர்ந்து கொள்ளும் போது நிச்சயம் நம்மால் அவரை துதிக்காமல் இருக்கவே முடியாது. ஆகவே இன்றைக்கு சற்று நினைத்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.